இது ayaneo 3 உலகத்திலேயே முதல் தடவையாக மாடுலர் கண்ட்ரோல்ஸோட லான்ச் ஆயிருக்கிற ஒரு handheld. ஸோ கீழே இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு கண்ட்ரோல் மாடியூல்ஸுமே பாப் அவுட் ஆகிடும். வேணும்னா தலைகீழ போட்டு பிளே ஸ்டேஷன் லே அவுட்டாக யூஸ் பண்ணலாம், இல்லை வியூ லே அவுட் கூட மாற்றலாம். இது போக அந்த ABXY பட்டன்ஸை கூட வேணுங்கிற மாதிரி மாற்றிக்க ஆப்ஷன் இருக்குது. ஸோ இங்கே மாடுலாரிட்டிக்கு நிறையவே முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பட் அதோட முடியல, ஏன்னா இது போக AYANEO தனியாக ஒரு மேஜிக் மாடியூல் பேக்குன்னு விற்கிறாங்க. ஸோ அதில் இன்னும் ஒரு 6 மாடியூல்ஸ் இருக்குது. ஸோ ட்ராக் பேட்ஸோட மாடியூல்ஸ், 6 button Sega style layout, floating D பேடோட ஒரு ஆப்ஷன், அது போக இந்த ரெண்டு இருக்குது. இது பார்க்குறதுக்கு நம்ம இன்பாக்ஸ் வர அந்த மாடியூல்ஸ் மாதிரி இருந்தாலும் இதில் இன்னும் லவுடான இன்னும் டாக்டைலான மைக்ரோ ஸ்விட்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க மெம்ப்ரேனுக்கு பதிலாக. மற்றபடி இந்த ஜாய்ஸ்டிக் கேப்ஸும் இழுத்திங்கன்னா வந்துடும். ஏன்னா இதுக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ஷன்ஸ், 2 கான்வெக்ஸ் கேப்ஸ், அது போக த்ரெட்டட் இன்னும் சின்ன கேப்ஸும் அந்த கிட்டில் ஆஃபர் பண்ணுறாங்க. இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. நீங்கள் ayaneo 3 videos பார்த்தீங்கன்னா இதை ஹைலைட் பண்ணி தான் எல்லாரும் பேச போகிறாங்க. பட் என்ன கேட்டிங்கன்னா ஒரு கிமிக்கை பேஸ் பண்ணி ஒரு டிவைஸ் நம்ம வாங்க முடியாது. இது நல்ல கிமிக் தான், இல்லைன்னு சொல்ல, ஆக்சுவலாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. பட் இந்த ayaneo 3ல இந்த மாடுலாரிட்டி போக இன்னும் நிறையவே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இன்னைக்கு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. So phones தவிர இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிவைசஸ் அப்பப்போ சேனலில் கவர் பண்ணணுன்னா கீழே ஒரு தம்ஸ் அப் பட்டன், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு போவோம். இப்போ நம்ம மாடியூல்ஸ்லேருந்து மற்ற விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில விஷயங்கள் இந்த மாடியூல்ஸ் பற்றி. அயனியோட குவிக் செட்டிங்ஸ் மெனுலேருந்து ஒரு ஒரு மாடியூலை இண்டிபெண்ட்டாக பாப் அவுட் பண்ண வைக்க முடியும். புது மாடியூல் இன்ஸ்டால் பண்ணணுன்னா இது ப்ளக் அண்ட் ப்ளே, வெறும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். இப்போ ayaneo 3ல டிஃபால்ட்டாக 2 மாடியூல்ஸ் கொடுக்குறாங்க. இது போக அந்த பாக்கி 6 magic modules வாங்கணும்னா பண்டிலாக $99க்கு ஆஃபர் பண்ணுறாங்க. சரி, மாடியூல்ஸ் பற்றி நிறையவே பேசிட்டோம். மற்றபடி சேஞ்சஸ் என்ன இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டன்ஸ் பின்னாடி இருக்கிற அந்த LB, RB, அப்புறம் LC, RC இதெல்லாமே சைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேஸ் பட்டன்ஸ் ABXY கூட சைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி கிரிப் ayaneo 3ல ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. பின்னாடி அவங்க கொடுத்துருக்க இந்த 2 பட்டன்ஸும் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தாலும் ஆக்சிடென்டலாக ப்ரெஸ் ஆகிறதில்ல. நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு ஒரு ஆக்சிடென்டல் ட்ரிகர் கூட நடக்கலை. எர்கனாமிக்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் AYANEO offer பண்ணதுலேயே இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். மற்றபடி ஸ்பீக்கர்ஸ் ஃப்ரண்ட் ஃபயரிங்காக இருக்குது. கையில் பிடிக்கையில் கவர் ஆகிறதில்ல, ப்ளஸ் ரொம்ப லவுடாக ரிச்சாக இருக்குது. இப்போ steamdeck ஓலோட ஒரு கம்பேரிசன் நீங்களே கேளுங்க, உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
நல்லா பண்ணியிருக்காங்கல்ல. சரி, இப்போ நம்ம சுற்றி இருக்க பிளேஸ்மெண்ட்ஸ் பார்ப்போம். கீழே headphone jack, micro SD slot, USB 4 port இருக்குது. அது போக இந்த பட்டன் மாடியூல்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கு. இதை நீங்கள் ஷார்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீபோர்ட் மவுஸ் மோட் ட்ரிகர் ஆகும். ஸோ உங்களுக்கு அந்த ஸ்டிக்ஸை மவுஸ் ஆகும், பட்டன்ஸை கீபோர்ட் ஷார்ட்கட்ஸாக யூஸ் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். மேலே அயனியோ பட்டன்ஸ் இருக்குது, செலக்ட் அண்ட் ஸ்டார்ட் கீஸ், ஒரு மல்டி ஃபங்க்ஷன் கீ, இந்த ஸ்டிக்ஸ் ஹால் சென்சர் அனலாக்ஸ், நல்ல பெரிய கீஸ், நல்ல ரேஞ்சோட. டாப்பில் இன்னொரு USB 4 board, அப்புறம் ஆக்யூலிங்க் கொடுத்துருக்காங்க. ஆக்யூலிங்க் நான் ஏன் இவ்வளோ எம்பசைஸ் பண்ணி சொல்கிறேன், அதில் என்ன யூஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் eGPU பற்றி பண்ண அந்த வீடியோவை பாருங்கள், அதுக்கு இங்கே கார்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அது போக இங்கே வால்யூம் கீஸ், பவர் பட்டன், இந்த பவர் பட்டனில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பில்ட்னாக இருக்குது. இந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இப்போ ஒரு AYANEO Flip DSல இருக்கிற ஸ்கேனரோட கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தது. பட் இது ஒரு pre release engineering sample. So retail units அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணையில் அதை இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பின்னாடி இந்த ரெண்டு ஸ்விட்சஸ் இருக்குது. இதை நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹால் சென்சர் அனலாக் ட்ரிகர்ஸில் ஹேர் ட்ரிகர் ஃபங்க்ஷனாலிட்டி கிடைக்கும். ஷூட்டிங் கேம்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த AYANeo 3 டெக்கோலோட கொஞ்சம் வெயிட் அதிகம் தான். பட் ஓவரால் இன்னும் சின்ன டிவைஸ் ப்ளஸ் திக்னஸும் கம்மி. ஆனாலும் இதுலேயும் அதே மாதிரி 50 வாட் ஹவர் பேட்டரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் எல்லாமே நல்லாலாம் பண்ணல, சில நெகட்டிவ்ஸ் இருக்க தான் செய்யுது, எஸ்பெஷலி டிசைன் வரையில். இப்போ கிரிப் இன்னும் வைடாக இருக்கிறதுனால நீங்கள் டைப் பண்ணையில் கீபோர்டில் சென்டரில் இருக்கிற கீஸை டைப் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ப்ளஸ் பட்டன்ஸ் பெருசாக இருக்கிறதுனால நார்மலாக பிடிச்சி யூஸ் பண்ணையில் அந்த LCRC பட்டன்ஸை டச் பண்ணவே முடியாது. இத்தனைக்கும் எனக்கு கை கொஞ்சம் பெருசு தான், ஆனாலும் அது கஷ்டம். இங்கே அவங்க யூஸ் பண்ணியிருக்க டிஸ்பிளே 7 இன்ச் OLED 144 Hz refresh ரேட்டோட. இது பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, கேம்ஸ் அந்த கலர்ஸ் நல்லா பாப் ஆகுது. ஆனால் இங்கே வேரியபிள் ரிஃப்ரெஷ் சப்போர்ட் கிடையாது. உங்களுக்கு VRR வேணும்னா LCD model choose பண்ணணும். இங்கே நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம், இந்த OLED பேனல்லையும் நீங்கள் 20-30% பிரைட்னஸ்க்கு கீழே போனீங்கன்னா ஒரு ரெட்டிஷ் ஹியூ வருது. இது நம்ம ஏற்கனவே மற்ற ஹேண்டில்ஸில் பார்த்துருக்கோம், AYANeo, Pocket Evo, AYN, Odin Portal, இல்லை Zotac Zone. So எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த எல்லா ஹேண்டில்ஸ்லையும் ஒரே மேனுஃபேக்சரர் கிட்டேருந்து OLED screen தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த பேனலில் லோவஸ்ட் பிரைட்னஸ் 4 நிட்ஸ் வரைக்கும் தான் போகுது. இப்போ டெக்கோலரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 நிட்ஸ் வரைக்கும் போகும். ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் தான், பெரிய விஷயம்னு இல்லை. ப்ளஸ் பிரைட்னஸ்னு பார்த்தீங்கன்னா டெக்கோலரோட இன்னும் பிரைட்டாக தான் இருக்குது இந்த பேனல். சரி, அதெல்லாம் விடியா பேனல் எப்படி இருக்குது, என்ன ரேட்டிங் கொடுப்ப அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்மலாக அபவ் ஆவரேஜ்னு சொல்லுவேன் இந்த டிஸ்பிளேயை. பட் மற்ற ஹேண்டில்ஸோட கம்பேர் பண்ணி, ஏன்னா இப்போ ஃபோன்ஸ் டேப்லெட்ஸில் கிடைக்கிற மாதிரி டிஸ்பிளே ஹேண்டில்ஸில் கிடைக்காது. ஸோ மற்ற ரிலேட்டிவாக மற்ற ஹேண்டில்ஸில் நம்மளுக்கு என்ன கிடைக்குதுங்கிறத வச்சு பார்க்கல அந்த அபவ் ஆவரேஜ் ரேட்டிங்கை வெரி குட்டுக்கு புஷ் பண்ணலாம். ஸோ இப்போது டிஸ்பிளேன்னு வரையில் ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறாங்கல்ல, அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ்னு வரையிலையும் இங்கே ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று AMDயோட Ryzen 7 8840U, இன்னொன்று AMDயோட Ryzen 9 AI HX370. பேரை பெருசாகிட்டே போகிறாங்க, நம்ம HX370ன்னு சொல்லுவோம். ஸோ நான் வச்சுருக்கிறது HX370 unit. இப்போ இந்த HX370 பற்றி நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கைஸ் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். இப்போ ஹேண்ட் ஹெல்ட்ஸ் ப்ராசஸர்ஸ்னு வரையில் நான் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, நானும் கற்றுட்டு தான் இருக்கேன்.
புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன். என்னால் எனக்கு புரிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு புரிஞ்ச அளவுக்கு என்ன டெஸ்ட் பண்ணணுமோ அதை டெஸ்ட் பண்ணி பார்த்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் ஏதாவது தப்பு பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி ஏதாவது தப்பு பண்ண உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா, நான் சொல்கிறதுல ஏதாவது சரியில்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது இன்ஃபோ இருந்துச்சுன்னா அதுக்கும் லிங்க் பண்ணுங்கள். ப்ளஸ் கீழே இருக்கிற பின் கமெண்ட்டையும் செக் பண்ணுங்கள். ஏதாவது சொதப்பணும்னா அதை அங்கே அப்டேட் பண்ணுறேன். ஸோ எனிவேஸ், எனக்கு புரிஞ்ச வரைக்கும் AMD இந்த ஜென்ரேஷன் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் கெயின்ஸில் ஃபோக்கஸ் பண்ணாமல் எஃபிஷியன்சி கெயின்ஸில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிராஃபை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது தெரியும். இது எல்லாமே 3D Mark time spy scores. இப்போ விண்டோஸ் ஹேண்ட் ஹெல்த்னு வரையில நம்ம ஃபோன்ஸை யூஸ் பண்ணுற மாதிரி அப்படியே யூஸ் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு வேணுங்கிற TDP select பண்ணலாம். TDPங்கிறது ரஃபாக சொல்லணும்னா அந்த ப்ராசஸருக்கு என்ன பவர் போகுதுங்கிறது. ஸோ அதை நம்ம 5 வாட்டில் செட் பண்ணலாம், 10 வாட்டில் செட் பண்ணலாம், 15, 20 நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி செட் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் நீங்கள் அதிகமாக TDP push பண்ண பண்ண பேட்டரி லைஃப் அடி வாங்க போகுது. இப்போ என்கிட்ட ஒரு AYANEO Flip DS இருக்குது. அதில் 8840U chip இருக்குது. ஸோ இந்த பெஞ்ச் மார்க்கை நான் அதுலேயும் இந்த HX370 இருக்கிற AYANeo 3 ரெண்டுத்துலையுமே ரன் பண்ணேன். இங்கே ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, நான் அந்த 8840Uவை 10 வாட்ஸ்க்கு கீழே செட் பண்ணையில் அது அந்த செட்டிங்கை எடுக்கல. நான் இப்போ 7 வாட்ஸ் 8 வாட்ஸ்னு செட் பண்ணாலும் 10 வாட்ஸ் அது ட்ரா பண்ண தான் செஞ்சுது. ஸோ அதனால தான் இந்த கர்வை வந்து நான் 10 வாட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் 8840Uக்கு. ப்ளஸ் மேக்ஸிமம் 8840U அந்த Flip DS கன்சோலில் 30 வாட்ஸ் வரைக்கும் தான் புஷ் பண்ண முடிஞ்சது. AYANeo 3 35 வரைக்கும் போகும். இப்போ இங்கே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பட்ட விஷயம், Flip DS நான் யூஸ்வலாக 20 22 வாட்ஸில் ரன் பண்ணுவேன் ட்ரிபிள் ஏ கேம்ஸ் விளையாடையில். ஏன்னா 20 இங்கே அந்த கர்வை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 20 22 வாட்ஸ்க்கு மேலே எல்லாமே அப்படியே டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ் தான். நம்ம எக்ஸ்ட்ரா பவர் புஷ் பண்ண போகிறோம், பட் பெருசாக ரிட்டர்ன்ஸ் FPS கிடைக்க போகிறதில்ல. இப்போ அந்த பெர்ஃபார்மன்ஸ் இந்த HX370 வெறும் 15 வாட்ஸ்லேயே கிடைக்குது. ஸோ இப்போ இனிஷியலாக இந்த நம்பர்ஸ்லாம் நான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் கடுப்பாக இருந்துச்சு. இப்போ 6 மாதம் ஆயிடுச்சு Asus வந்து 80 வாட் ஹவர் பேட்டரியோட ROG Ally X launch பண்ணி, இன்னமும் இவனுங்க 50 வாட் ஹவர் கொடுத்துட்ருக்காங்க. என்ன அது இது அப்படின்னு எனக்கு இனிஷியலாக கடுப்பாக இருந்துச்சு. பட் டெஸ்ட் பண்ணி பார்க்கையில எஸ் வித்தியாசம் இருக்குது, 50 வாட் ஹவருக்கும் 80 வாட் ஹவருக்கும் இல்லைன்னு சொல்லல. பட் இங்கே அந்த எஃபிஷியன்சி பெட்டராக இருக்கிறதுனால வித்தியாசம் அந்த அளவுக்கு இல்லை, நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இருங்க, இது உங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ முதல்ல Forza Horizon 5 game எடுத்துக்கோங்க. இதை நான் 1080p high செட்டிங்ஸில் டெஸ்ட் பண்ணேன். இப்போ 30 வாட்ஸில் ரன் பண்ணையில் ஒரு 20% இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது HX370யில். பட் எனக்கு அதெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக படல. இங்கே அந்த 15 வாட் நம்பர்ஸை பாருங்களேன். 15 வாட்ஸில் HX370யில் உங்களுக்கு ஒரு 21 22 வாட்ஸ் 8840யில் என்ன பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்குதோ அது கிடைக்குது. HX370 20 வாட்ஸில் 8840U 30 வாட்ஸில் கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸோட பெட்டராக கொடுக்குது. சரி, ஒரு கேமை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது, ஏன்னா சில நேரம் ஏதாவது காரணத்துக்காக ஆப்டிமைசேஷன் ஏதாவதுனால ஏதாவது சொதப்பிருக்கலாம். ஸோ அடுத்து நான் ஷேடோ ஆஃப் டூம் ரைடரும் டெஸ்ட் பண்ணேன். ஸோ இதை 1080p ஹையஸ்ட்டில் ரன் பண்ணால் திருப்பியும் ஐடென்டிக்கல் ரிசல்ட்ஸ் தான் கிடச்சிது. HX370 15 வாட்ஸில் உங்களுக்கு ஒரு 21 22 வாட்ஸில் 8840யில் என்ன பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்குமோ அந்த பெர்ஃபார்மன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. 20 வாட்ஸில் HX370 8840U 30 வாட்ஸில் கொடுக்குற ரிசல்ட்ஸோட பெட்டராக கொடுத்துச்சு. இப்போ Ally Xல அவங்க யூஸ் பண்ணியிருக்க சிப் Z1 Extreme. Z1 Extremeங்கிறது பேசிக்காக 7840U.
7840Uங்கிறது பேசிக்காக 8840U சில ஏஐ ஃபீச்சர்ஸ் இல்லாமல். ஸோ இங்கே 8840Uவில் இருக்கிற அந்த கர்வும் Z1 எக்ஸ்ட்ரீமில் இருக்கிற கர்வும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் Ally X 25 வாட்ஸில் ரன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா Ally X பேட்டரியில் ரன் பண்ணையில் மேக்ஸிமம் 25 வாட்ஸ் வரைக்கும் தான் போகும். ஸோ அந்த வாட்டேஜில் ரன் பண்ணிங்கன்னா ஒரு ஃபுல் சார்ஜில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் தாங்கும். 2.5 மணி நேரம் கேம் விளையாட முடியும். இப்போ நீங்கள் அதே கேமை அதே FPSல ஒரு HX370 டிவைஸில் விளையாடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, 17-18 what push பண்ணால் போதும். ஸோ இந்த AYANEO 3ல அதே கேமை நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கிடைக்கும் ஃபுல் சார்ஜில். ஸோ இதுதான் நான் சொன்னேன், 50 வாட் 80 வாட் அப்படின்னு பார்க்கையில அந்த வித்தியாசம் ரொம்ப பெருசாக இருக்குது. பட் 2 மணி நேரம் 5 நிமிஷம் 2.5 மணி நேரம் அப்படின்னு பார்க்கல அந்த அளவுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ அஃப்கோர்ஸ் இங்கே பெஸ்ட்டான ஆப்ஷன் இந்த HX370 chip plus 80 watt hour battery அப்படி ஒரு காம்பினேஷன் இருக்கிறது தான். இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் டிவைஸ் இல்லை. பட் இந்த வருஷம் 2025 ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஏதாவது லான்ச் ஆகும்னு எதிர்பார்க்குறேன். லான்ச் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்னொரு விஷயம், AYANEO இதில் ஒரு மேக்னெட்டிக் வைப்ரேஷன் மோட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக AYANEO devices இல்லை Windows ஹேண்டில்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இதில் ஹாப்டிக்ஸ் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக பட்டதில்லை. ஒரு மாதிரி ஸ்ட்ரில்லாக இல்லை ஒரு மாதிரி பிளண்ட்டாக இருக்கும். பட் இதுதான் முதல் தடவையாக ஒரு விண்டோஸ் ஹேண்ட்ஹெல்டில் எனக்கு ஹாப்டிக்ஸ் ரொம்ப இம்ப்ரெசிவாக பட்டது. நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம், அவங்களோட ISPSையும் இப்போ ayaspace 3க்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் சில புது ஃபீச்சர்ஸ் இன்க்ளூட் பண்ணுறாங்க. டிவைஸ் கண்ட்ரோலர் ஆப்ஷன்ஸ் இதெல்லாம் இப்போ ஒரு டேபுக்கு மூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு புது ஃப்ரீஸ் ஆப் ஃபங்க்ஷனாலிட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் ஜென்ரலாக இன்னும் ரெஸ்பான்சிவாக இருக்குது முன்னையோட. அஃப்கோர்ஸ் ayaspace 2ல இருந்த எல்லா ஃபங்க்ஷன்ஸும் இங்கேயும் இன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ ஓவரால் இந்த ayaneo 3 எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ப்ரீமியம் ஹேண்டில் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இங்கே கீவேர்ட் ப்ரீமியம். அஃப்கோர்ஸ் click பைட்டியாக டைட்டில் பார்க்கையில் $699லேருந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்ப்பீங்க. ஆனால் அது கிளிக் பைட்டுக்கு வேணால் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த $699 அவங்க சொல்கிறது 8840U வெர்ஷனுக்கு. இந்த HX370 model early bird ப்ரைஸோட பார்க்கையில கூட $1300லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரேட்டு வேறு லெவலில் தான் இருக்குது. ப்ளஸ் அந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு அந்த மாடியூலர் கண்ட்ரோல் கிட் கூட கிடைக்காது. அதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம $100 கொடுக்கணும். ஆனால் உங்களுக்கு அந்த ப்ரைஸிங் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ayaneo 3 ஒரு ரொம்பவே ஒரு நல்ல ப்ரீமியம் டிவைஸ், நல்ல ஃப்ளாக்ஷிப் ஹேண்டில். இன்றைக்கி தேதிக்கு உங்களுக்கு best handheld experience, Windows handheld gaming வேணும்னா இது ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல சாய்ஸ். அதுதான் ayaneo 3 பற்றி என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த டிவைஸை பற்றி? இந்த மாதிரி டிவைசஸை பற்றி இன் ஜென்ரல் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.